Please subscribe Sadhguru Sai Creations.
Erection problem அப்படின்றது பொதுவாக நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது விரைப்புத்தன்மை பிரச்சனை அதிகமாக நம்ம வந்து விந்து இழக்க இழக்க என்ன ஆகுனா நம்ம பாடியில் ஸ்ட்ரென்த் வந்து அதாவது ஸ்டாமினா குறைய ஆரம்பிச்சிருது. அதிகமாக அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணும்போது தான் நரம்பு தளர்ச்சி அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது. இந்த பிரச்சனையை ஒரு விஸ்வரூபமாக எடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி என்னால் இருக்க முடியல, எரெக்ஷன் ரொம்ப டவுனாக இருக்குன்ற ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த நீரிழிவு நோய் பிரச்சனை இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த மாதிரி விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். பொதுவாக ஆண்கள் நலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு காலத்தில் ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்தவருக்கு வந்துருந்த பிரச்சனைலாம் இப்போது டீனேஜில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை யங் அடல்ட்ஸ்க்கோ நியூலி மேரிட் கப்புள்ஸ் இவங்களுக்குமே வந்து வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அதாவது எரெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்றது பொதுவாக நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது விரைப்புத்தன்மை பிரச்சனை. இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தோம்னா அவங்க சொல்கிற ரீசன் என்னென்னா, நான் திருமணத்துக்கு முன்போ இல்லை டீனேஜில் இருந்து அந்த காலத்தில் இருந்தே மாஸ்டர்பேட் பண்ணுற ஹேபிட் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இப்போ மாஸ்டர்பேட் ஒரு நாளைக்கு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் ரெகுலராக பண்ணிவிட்டு பல வருடங்களாக இந்த ஹேபிட் இருந்துகிட்டே இருந்துச்சு, என்னால் மாற்றவே முடியல, அதுலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சாலும் என்னால் முடியலன்ட்டு தான் நிறைய பேர் அதுக்கப்புறம் வருத்தப்படுறாங்க. இந்த மாதிரி அதிகமாக நம்ம வந்து விந்து இழக்க இழக்க என்ன ஆகுனா நம்ம பாடியில் ஸ்ட்ரென்த் வந்து அதாவது ஸ்டாமினா குறைய ஆரம்பிச்சிருது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி மாஸ்டர்பேட் ஹேபிட் இருக்கிறவங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு முப்பது வயதை கடந்து இருக்கும்போது நிச்சயமாக இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம், erectile dysfunction அப்படின்னு சொல்கிறோம், எரெக்ஷன் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்குது. பொதுவாக ஆண் உறுப்பு அப்படின்னு சொல்கிறோம் வந்து ஒரு பெனிஸ் வந்து முழுக்க முழுக்க மசில்ஸாலான ஒரு உறுப்புன்னு சொல்லலாம். அப்போது அங்கே வந்து ஒரு போனி ஸ்ட்ரக்சர் இல்லாத நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து நர்வ் ஸ்டிமுலேஷனால் இயக்கப்படக்கூடிய ஒரு உறுப்பு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனை திரும்ப திரும்ப நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதிகமாக அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணும்போது தான் நரம்பு தளர்ச்சி அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது. அப்போது நர்வ்ஸ் எல்லாமே அதில் இம்பேக்ட் ஆக ஆரம்பித்து பிரெயின்லேருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ் குறைய ஆரம்பித்து ஸோ எரெக்ஷனே இல்லாத மாதிரி ஒரு ப்ராப்ளம். ஆஃப்டர் மேரேஜ் இது வந்து ஒரு பெரிய சுயரூபமாக உருவெடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையை உண்டாக்குதுன்னு சொல்லலாம்.
நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா இந்த பிரச்சனையை ஒரு விஸ்வரூபமாக எடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். அதிகமான மன உளைச்சலை உண்டாக்கி அதுக்கப்புறம் newly married couples one year ஆச்சு, டூ இயர்ஸ் ஆச்சு, ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு, எங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. பொதுவாக இந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்திலே மாஸ்டர்பேட் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க மாதத்திற்கு இரண்டு மூன்று முறை பண்ணுறது நார்மல். ஆனால் இதுவே தினமும் ஐந்து ஆறு முறை இந்த ஹேபிட் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நிறைய health இஷ்யூஸ் வந்து ஏற்படுது. பொதுவாக அதிகமாக மாஸ்டர்பேட் பண்ணுறவங்க எந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வெயிட் லாஸ், இது வந்து மேஜர் சிம்டமாக நமக்கு இருக்குது. உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிக்கும், அனிமியா, ரத்த சோகை ஏற்படும், எவ்வளோ ஃபுட் எடுத்தாலும் நமக்கு வந்து ஸ்டாமினா இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எக்ஸஸாக ஸ்வெட் ஆகிறது, முகத்தில் எலும்புகள் வந்து மேடிட்டு அப்படியே தெரியுது, முகம் என்னடா ஒடுங்கி போயிருக்குன்ற மாதிரி, கண்கள் எல்லாம் உள்ளே போய் கருவளையம் வந்து இந்த மாதிரியான உடல் தோற்றம் ஏற்படுது. இதுவே ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த குழந்தை அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும்போது தான் எரெக்ஷனே இல்லாமல் இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப குறைவாக இருக்குது, ஏசோஸ்பெர்மியா இல்லை ஒலிகோஸ்பெர்மியா மாதிரியான கண்டிஷன் இருக்குது, மார்ஃபாலஜியில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. செமனோட அந்த ஸ்பெர்ம் செமன் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஸ்பெர்ம்ஸோட மார்ஃபாலஜி வந்து நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ரொம்ப கவுண்ட் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்டிஸில் டெஸ்டிஸில் வந்து பார்த்தோம்னா இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு ஏற்படுது. ஸோ ஸ்க்ரோட்டம் என்லார்ஜ்மெண்ட் ஆகிறதோ இல்லை ஹைட்ரோசில் மாதிரியான கம்ப்ளைண்ட் இல்லை டெஸ்ட் டெஸ்டிஸில் நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்படுறது, இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த மாஸ்டர்பேட் ஹேபிட் இருந்தாலும் இல்லை அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் நமக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது இல்லை விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்குன்றவங்களுக்கு எந்த மாதிரியான உணவுகள் சித்த மருந்துகள் எடுக்கலான்றதையும் பார்க்கலாம். பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இரண்டாவது குழந்தைக்கு ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு அப்புறம் நாங்கள் பிளான் பண்ணுறோம் மேம், ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி என்னால் இருக்க முடியல, எரெக்ஷன் ரொம்ப டவுனாக இருக்குன்ற ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இந்த மன உளைச்சல் அப்படின்றது தேவையில்லாதது. கரெக்டாக இப்போ இருக்கக்கூடிய நிறைய ஆண்கள் பண்ணுற தவறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா உணவு முறையை பொறுத்த வரைக்கும் லேட் நைட்டில் ஃபுட் எடுப்பாங்க. அந்த ஃபுட் வந்து பெரும்பாலும் எல்லா ஏதாவது ஒரு ஒர்க்கு, நான் வெளியில் வந்து ஒர்க் பண்ணுறேன், இல்லை என் ஃபேமிலி இங்கே இருக்குது, ஏதாவது ஒரு ரீசன் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, இந்த ரீசன்னால் அதிகமாக அவுட் சைட் ஃபுட்டை எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். அவுட் சைட் ஃபுட்டில் முக்கியமாக பார்த்தோம்னா அந்த ஆயில் திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த ஆயிலை வந்து நம்ம தொடர்ந்து எடுக்கிறது, அதிகமாக சால்ட் கண்டென்ட் இருக்கிறது, ஸ்பைசி ஃபுட்ஸ் நிறைய எடுக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால் உடலில் அதிகமான உஷ்ணம் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த உஷ்ணம் தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஏழு உடல் தாதுக்களையுமே பாதிக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக விந்தணுக்களை அதிகமாக பாதிக்குது.
இதனால் டைரெக்டாக நமக்கு என்ன ஆகுதுன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறைய ஆரம்பித்து விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு ஏற்படுது. அதே மாதிரி நம்ம பாடியில் நரம்புகள் தளர்ச்சி ஏற்பட்டாலோ இல்லை நம்ம மசில்ஸோட மாஸ் குறையுது, மசில் டோன் வந்து ரெடியூஸ் ஆகுது, இந்த மாதிரி காரணங்களாலும் விரைப்புத்தன்மை பிரச்சனை நிறைய ஆண்களுக்கு ஏற்படுது. இது நாளடைவில் ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய பிரிவுகளை ஏற்படுது. இந்த மாதிரியான நிறைய ஃபேமிலி இஷ்யூஸும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரி விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் உணவு முறையில் பார்த்தோம்னா கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அடுத்ததாக புரோட்டீன். இந்த புரோட்டீன் டயட்டில் தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுற ஒரு விஷயம்னு சொல்லலாம். புரோட்டீன் டயட் அப்படின்னு சொல்லும்போது நேச்சுரலாக இயற்கையான முறையில் முளைக்கட்டிய தானியங்கள் மற்றும் பயிறு வகைகளை எடுக்கலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா கீரை வகைகளை உணவில் நிறைய சேர்த்துக்கிட்டு வரணும். இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது நம்ம உடலில் நேச்சுரலாகவே ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. அடுத்து நான் சொன்ன மாதிரி கால்சியம். கால்சியம் அப்படின்னு சொன்னால் பாலில் மட்டும் இல்லை, பாலையும் தாண்டி நிறைய பொருட்களில் கால்சியம் அதிகமாக இருக்குது. சோயா சார்ந்த உணவுகளை நிறைய எடுக்கலாம். சோயா பால் எடுக்கலாம், இல்லை சோயா வந்து சுண்டல் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம், சோயா பவுடரை நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே பயன்படுத்திகிட்டே வந்தோம்னா உடலில் அதிகமான கால்சியம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பன்னீர், சீஸ் இது எல்லாமே உணவில் நிறைய சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை அபரிமிதமான கால்சியம் இதில் இருக்குது. முருங்கைக்கீரை மற்றும் முருங்கை விதைகள் இதை வந்து நம்ம பவுடர் ஃபார்மில் தினமும் பாலில் கலந்து முருங்கை விதைகளை லேசாக நெய்யில் வறுத்துட்டு பவுடர் பண்ணிக்கணும். இதை நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து பாலில் கலந்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா அதிகமான கால்சியம் உண்டாகும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மருந்துகள் ஆண்களுக்காக செய்யக்கூடிய ஸ்பெஷல் மெடிசன் எல்லாத்துலேயுமே வந்து இந்த முருங்கை விதைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். இதற்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பஞ்சமூல கற்பச்சூர்ணம் அப்படின்ற ஒரு மருந்து நம்ம ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் கொடுக்குறோம். இந்த மருந்து பார்த்தோம்னா ஐந்து வகையான முக்கிய மூலிகைகள் மற்றும் அதோட வேர்களையும் சேர்த்து செய்கிறோம். பொதுவாக வேர்களில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அது மாதிரி வேரில் வந்து கிழங்கா இருக்குது இல்லைங்களா? இப்போது சதாவரி கிழங்கு சொல்கிறோம், சக்கரவள்ளி கிழங்கு சொல்கிறோம், அஸ்வகந்தம் சொல்கிறோம். இந்த மாதிரி கிழங்காக இருக்கக்கூடிய மூலிகைகள் வந்து பார்த்தோம்னா அதிகமான ஆற்றல் அதில் இருக்கும். ஏன்னா அந்த தாவரத்தோட முழு ஆற்றலும் சக்தியுமே அந்த நியூட்ரிஷன் எல்லாமே அதில் சேமித்து வைத்திருக்கும். சத்துக்கள் எல்லாமே அந்த வேர் பகுதியில் சேமித்து வைத்திருக்கும். அப்போ அந்த வேரை நம்ம வந்து மருந்தாகவோ இல்லை கஷாயமாகவோ பயன்படுத்தும் பொழுது அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்குது. இந்த மருந்தை நம்ம என்ன பண்ணுறோம்னா தேனில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டிலிருந்து மூன்று வேளை, இது கற்ப மருந்து அப்படின்றதுனால கண்டிப்பாக பிஃபோர் ஃபுட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ இதை தொடர்ந்து எடுக்கலாம். இது கஷாய மருந்தாகவும் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நெய்யில் சேர்ந்த மருந்துகளும் நம்ம உணவில் அடிக்கடி நெய் சேர்த்துட்டு வந்தாலும் ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஒரு சிலர் கேட்குறீங்க, எனக்கு வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது ஆயில் இருக்கா, இது நான் வந்து ரெடி பண்ணிக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது ஆயில் இருக்கான்னு கேட்குறீங்க. அதற்கான ஆயில் வந்து இருக்குது. அதில் ஒவ்வொருத்தருக்குமே தேவைக்கு ஏற்ப மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஆனால் இதுவே ஒரு சிலருக்கு பார்க்கின்சன் disease இருக்குது, இளம் வயதிலேயே இந்த பார்க்கின்சன் disease மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை வலிப்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலோ, இல்லை ஒரு சிலருக்கு டயபெட்டிஸ் சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த நீரிழிவு நோய் பிரச்சனை இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இவங்க எல்லாம் அதற்கேற்ற மாதிரியான உணவுகள் எடுக்கணும். அதே மாதிரி ஒபிசிட்டி, உடல் பருமன். உடல் பருமன் ஒரு முப்பது வயதுக்கு மேலே அதிகரிச்சுட்டே போச்சுன்னா அதிகமான கவனம் தேவை. கண்டிப்பாக நீங்கள் விரைப்புத்தன்மை குறைபாடு அப்படின்ற பிரச்சனையை நோக்கி போய்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உடல் எடை ஒரு கட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா நிறைய ஆண்களுக்கு இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கும். இந்த பதிவில் நிறைய ஆண்களுக்கு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பார்த்துருக்குறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.